வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய் தன்னோதந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளூம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதேச குரு சுக்கிர சனிபெச்ச ராகாவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, விருச்சிக லக்னத்திற்கு சந்திர பகவான் நின்ற ஸ்தான பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போறோம். பொதுவாகவே நான் சொல்றது என்னென்ன அப்படின்னா, சந்திர பகவானை பற்றி நம்ம சொல்லும்போது தேய்பிறை சந்திரனா வளைபிறை சந்திரனான்னு பார்க்கணும். சந்திர பகவானுக்கு அதிதேவதை வந்து பார்த்தோம்னா பத்ரகாளி அண்ட் மகா சக்தி பராசக்தி. ஓகேங்களா? யட்சணி தேய்பிறை சந்திரனாக இருந்தா. வளர் வளர்பிறை சந்திரனில் பிறந்தவங்க என்ன பண்ணணும்? பராசக்தி வழிபாட்டை வச்சுக்கணும், அம்பாள் வழிபாட்டை வச்சுக்கணும். ஓகேங்களா? தேய்பிறை சந்திரனில் பிறந்தவங்க பத்ரகாளி வழிபாட்டை வச்சுக்கணும். ஓகேங்களா? வச்சுட்டோம்னாவே நல்லா அந்த திசாபுத்தி காலம், அந்த சந்திரன் வந்து நம்ம ராசிக்குள்ளே வரும்போதோ அல்லது ப எந்தெந்த ராசிக்குள்ளே பயணிக்கும் போது ரெகுலராக நம்ம வச்சுட்டோம்னா அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? விருச்சிக லக்கணத்துக்கு பார்த்தோம்னா சந்திர பகவான் பார்த்தோம்னா பாக்கியாதிபதியாக வர்றார். பாக்கியாதிபதியாக வந்து தன்னுடைய ராசியில் நீச்சமாகிறார். ஒன்பது குடையன் வந்து தன்னுடைய ராசியில் நீச்சமாகிறது வந்து பார்த்தோம்னா அந்த அளவுக்கு நற் நல்பலன்கள் அல்ல. ஏன்னா ஒன்பது குடையன் வந்து ஆட்சி பலம் உச்ச பலம் பெறணும், நல்ல அமைப்பில் இருந்தாங்கன்னா நற்பலன்கள் ஏற்படும். அல்லது விருச்சிக லக்கணத்தில் நிற்கும் போது அந்த செவ்வாயோட சேர்ந்ததுன்னா நீச்சபங்க ராஜயோகம்ங்கிற அமைப்புக்குள் ஏற்பட்டு நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அல்லது எந்த கிரகத்தோட சேராமல் தனிச்சு நின்னாங்கன்னா பலன் பலன்கள் அந்த அளவுக்கு சிறப்பாக இருப்பா இருக்காது. தனிச்சு நிற்கும் போது என்ன ஆகுது, தகப்பனாரை விட்டு பிரியக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்பட்டுரும். பாக்கியங்கள் கிடைக்கிறது கஷ்டமாயிரும், புண்ணிய காரியங்கள் செய்யறது கஷ்டமாயிரும், எதையுமே ஆசைகள் அதிகமாக இருக்கும், எதுவும் நிறைவேறாது, மனக்குழப்பங்கள் அதிகமாகவே இருக்கும் சந்திரன் தனிச்சு நிற்கும் போது. ஓகே, தனிச்சு நிற்கிறத பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? அதனால சந்திரன் அங்கே நீச்சமைக்கும் போது ஒரு குழப்பமான மனநிலையை தான் தருவார். ராசிக்குள்ளே வந்து நின்று நீச்சமாகும் போது, லக்னத்துக்குள்ளே நின்று நீச்சமாகும் போது நம்மளுக்கு வந்து என்ன ஆகும், எல்லா விதத்துலையும் நம்மளுக்கு குழப்பங்கள் அதிகமாகும். ஓகேங்களா? அப்புறம் ஒன்பது குடைவன் ஒன்பது குடைவன் ரெண்டாம் இடத்துல நிற்கிறார் குருவோட வீட்டில். அற்புதமான பலாபலன்கள் கிடைக்கும், அற்புதமான பலாபலன்கள் நடக்கும், பணவரவு ஏற்படும், தகப்பனார் மூலமாக பணவரவு ஏற்படும், தகப்பனார் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், நல்ல பாக்கியங்கள் ஏற்படும், தெய்வ அனுகூலம் ஏற்படும், தெய்வ தரிசனம்லாம் அருமையாக கிடைக்கும், குடும்ப உறுப்பு உறுப்பினர்களுக்கெல்லாம் மேன்மை, நற்பலன்கள் நடக்கும், கீர்த்தி புகழ் அந்தஸ்து கௌரவம் பணப்புழக்கம் நல்லா இருக்கும். பணம் சார்ந்த தொழில்கள்லாம் செய்கிறதெல்லாம் இந்த விருச்சிக லக்னக்காரங்க ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது குருவோட வீட்டில். ஏன்னா குரு வந்து பணத்துக்கு அதிபதி.
தனகாரகன் குரு. ஓகேங்களா? அவரோட வீட்டில் போய் சந்திரன் நிற்கிறாரு. ஓகேங்களா? நல்ல பணம் நிறைய சேரும். ஓகேங்களா? நல்ல அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ஒன்பது குடையவன் மூன்றாம் இடத்துல போய் நிற்கும் போது சனியோட வீட்டில் மகரத்தில் இருக்கும்போது பார்த்தோம்னா பலன்கள் அந்த அளவுக்கு சிறப்பாக நடக்காது, மீடியமாக நடக்கும், ஒரு ஆவரேஜாக நடக்கும். தனிச்சு நிற்கிறாருன்னா ஒரு ஆவரேஜாக நடக்கும். குரு பார்வை பெற்று ச நின்னார்னா நல்ல அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். அடுத்தது நாலாம் இடம் ஒன்பது குடையவன் பாக்கியாதிபதி வந்து நாலாம் இடம் நாலாம் இடம் விருச்சிக லக்னத்துக்கு நாலாம் இடம் கும்பத்தில் இருக்கும்போது நல்ல பலன்கள் நடக்கும். பாக்கியாதிபதி வந்து நாலாம் இடத்துல சனியோட வீட்டில் நிற்கும்போது ஸ்தான பலத்தின் அடிப்படையில் நற்பலன்கள் நடக்கும். அங்கே சனி சேராமல் இருக்கணும். சனி சனீஸ்வர பகவான் சேராமல் இருக்கணும். சேராமல் இருந்தாங்கன்னா அற்புதமான பல பலன்கள் நடக்கும். வீடு வாசல் சொத்து சுகம் ஏற்படும், நன்மைகள் ஏற்படும். அது மூலமாக தகப்பனார் மூலமாக தகப்பனாரோட சொத்துக்கள், ச தகப்பனார் சம்பி சம்பாதித்த வீடு வாசல் சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் இதெல்லாம் இவர் அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தருவார். நற்பலன்கள் நிறையா நடக்கும். ஓகேங்களா? அப்புறம் அஞ்சாம் இடம் ஒன்பது குடையவன் ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் அங்கே இருக்கும்போது மிக அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். குருவும் சேர்ந்து இருந்துட்டாருன்னா குருச்சந்திர யோகம் ஏற்பட்டு நல்லா இருக்கும். அங்கே சந்திரனும் இருந்தாருன்னா சந்திரமங்கல ஏற்பட்டு அற்புதமான பலாபலன்கள் ஏற்படும். இவர் தனிச்சு நின்றாருனாலும் நல்லா இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நற்பலன்கள் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அஞ்சாம் இடத்துல. ஏன்னா ஒரு ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணஸ்தானத்தில் நின்னா நல்ல யோகங்கள். சரிங்களா? மகாலட்சுமி யோகம் ஏற்பட்டுரும். சரிங்களா? அடுத்து பார்த்தோம்னா ஆறாம் இடம் தன்னுடைய சொந்த வீடு இன்னொரு வீடு, க விருச்சிக லக்னத்திற்கு இன்னொரு வீடு. அங்கே பாக்கியாதிபதி ஒன்பது குடையன் வந்து அமரும் போது அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்காது. ஏன்னா அவருடைய சொந்த வீடாக இருந்தாலும் கூட, அவருடைய நட்பு வீடாக இருந்தாலும் கூட, செவ்வாய்க்கு சொந்த வீடாக இருந்தாலும் சரி, சந்திரனுக்கு அது நட்பு வீடாக இருந்தாலும் ஆறாம் இடம் அப்படிங்கிற ஸ்தானத்தின் அடிப்படையில் ரொம்ப கஷ்டங்கள் ஏற்படும். தகப்பன் மகனுக்கு உண்டான பிரச்சனை பிரிவினைகள் ஏற்படும், பிரச்சனை பிரிவினைகள் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் வரும், தகப்பனாரை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்படும். ஓகேங்களா? இதெல்லாம் வரும். சண்டை சச்சரவுகள் ஏற்படும். தகப்பனார் மகனும் கோர்ட்டு கேஸுக்குள்ளே போயிடுவாங்க. ரெண்டு பேர்த்துக்கு எதிர்த்து கோர்ட்டு கேஸ் வில்லங்கம் எல்லாம் வரும். தகப்பனாரே இங்கே எதிரியாக இருப்பார். ஓகேங்களா? சொத்து பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? அதே கிரகம் ஒரு இடத்துல போய் நிற்கும்போது நன்மைகள் நடக்கும். அது அந்த ஸ்தானத்துக்கு போயிட்டாங்கன்னா அந்த கெடுபலன்கள் கட்டாயம் செஞ்சிடும். ஓகேங்களா? அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா தகப்பனார் வழியில் உடல் உபாதைகள், உடல் பிணிகள், மருத்துவ செலவுகள் வரும், கெடுதிகள் ஏற்படும். ருண ரோண சத்ரு அப்படிங்கும்போது சத்ருவா மாறுறதும் அங்கே தான், கடன் ஏற்படுறதும் அங்கே தான், நோய் உடல் உபாதைகள் ஏற்படுறது அவர் தான். யார் ஒன்பது குறைவனாங்கும் போது அங்கே வரும்போது அது இந்த ஏதாவது ஒன்று நடந்துடும், ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ளே கொண்டு போய் மாட்டி விட்டுரும். ஆறாம் இடம் சத்ருஸ்தானம் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா?
ஆறில் நிற்குது அப்படிங்கும் போதே நம்ம அதுக்குண்டான வழிபாடுகள் செஞ்சுக்கணும். அதுக்குண்டான பூஜைகள், முருகப்பெருமான் வழிபாட்டையும் சந்திர பகவானுடைய வழிபாட்டையும் சேர்த்து வச்சுக்கணும், அம்பாள் வழிபாட்டையும் சேர்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? வச்சுட்டோம்னா பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா ஏழாம் இடம் சுக்கிரனோட வீடு. ஓகேங்களா? கலத்திரஸ்தானம். அங்கே வந்து ஒன்பது பாக்கி கலத்திரத்தின் மூலமாக மனைவியின் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நல்ல அழகான மனைவி கிடைக்கும். ஏன்னா அங்கே சந்திரன் உச்சமாகிறார், சந்திரன் அங்கே உச்சமாகிறார். சுக்கிரன் சேர்ந்துட்டா இன்னும் சூப்பர், நல்ல பொருளாதார வசதி உள்ள மனைவியே கிடைக்கும். ஓகேங்களா? மனைவி விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் சந்திரன் ஏழாம் இடத்துல நின்றால் நல்ல மனைவி கிடைக்கும். பொருளாதார பற்றாக்குறை இல்லாத ஒரு மனைவி கிடைக்கும், நற்பெயர் கிடைக்கும். மனைவியின் வழியில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். நல்ல ஒரு ஒரு அருமையான அமைப்பு தான். ஓகேங்களா? நல்ல ஒரு அருமையான அமைப்பு தான். சந்திரன் வந்து அங்கே ஏழாம் இடத்துல உச்சம் பெறது ஒரு அருமையான அமைப்பு. ஏன்னா ஒரு திரிகோணாதிபதி உச்சமாக என்னன்னா மகாலட்சுமி யோகம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரைட்டுங்களா? மனைவியின் மூலமாக மகாலட்சுமியே மனைவி அந்த ஸ்தானம் அந்த அளவுக்கு பதினாறு வகையான செல்வங்களோட மனைவி வர ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் அந்த திசை வரும்போது. வளர்பிறை சந்திரனாக இருந்தால். ஓகேங்களா? வளர்பிறை சந்திரனாக இருந்து அங்கே உச்சம் பெற்றிருந்தால் ஒரு அற்புதமான பலாபலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம். அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன்னா அவ்வளோதான், மனக்குழப்பங்கள் ஏற்படும், உடல் உபாதைகள் வரும், நோய் நொடிகள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும். ஓகேங்களா? ரொம்ப கஷ்டங்களை சந்திக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும். நண்பர் வழியில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். புதன் வந்து ந நட்பு வட்டாரத்தை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அது எட்டாம் இடம். நண்பர்கள் யார் என்ன ஏதுன்னு பார்த்தா போகணும். யார் என்ன சொன்னாலும் அது பிஸ்னஸ் எல்லாம் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மனக்குழப்பங்கள் மிகுதியாக இருக்கும். எட்டாம் இடத்துல சந்திரன் நிற்கும் போது ரொம்ப கஷ்டம். அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் ஒன்பது கூட ஒன்பதாம் இடத்துல ஆட்சி விழும்போது சூப்பர், நல்லா இருக்கும். வெளிநா பல நாடுகளுக்கு போயிட்டு வரக்கூடிய அனுகிரகம் ஏற்படும், நன்மைகள் ஏற்படும். அந்த சந்திர மகாதசை அந்த இடத்துல ஆட்சி பலம் பெற்று அந்த டைம் வந்துட்டுன்னா தர்மகர்மாதிபதி யோகமே ஏற்பட்டுரும். அதுங்க சூரியன் என்ன பொசிஷனில் இருக்கிறாருன்னு பார்த்துட்டு ஒன்பது பத்து குடைவன் சேர்ந்து நடந்தால் தானே தர்மகர்மாதிபதி யோகம். அவர் என்ன பொசிஷனில் இருக்கிறாருங்கிறத பொறுத்து அந்த அந்த யோகம் நடக்க ஆரம்பிச்சிடும். மகாலட்சுமி யோகம் சேர்ந்து நடக்கும். திரிகோணஸ்தானத்தில் திரிகோணாதிபதி ஆட்சி பலம் பெற்றால் மகாலட்சுமி யோகம், கூட ச சூரியன் சேர்ந்துட்டா தர்மகர்மாதிபதி யோகம் சேர்ந்துடும். அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். ஓகேங்களா? விருச்சிக லக்கணத்துக்கெல்லாம் ஒம்ப ஒன்பது குறைவர் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று கடகத்தில் இருக்கும்போது அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். குரு பார்த்துட்டா இன்னும் சூப்பர் டூப்பராக இருக்கும். அந்த திரிகோணாதிபதி அங்கே போய் நின்றுட்டாருன்னா இன்னும் சூப்பர். ஓகேங்களா? இது மாதிரி நற்பலன்கள் ஜாதகத்தை பார்த்தா சொல்ல முடியும். தனிச்சு நின்னாலே நல்லா இருக்கும். தனிச்சு நின்னாலே அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா ஒன்பது குடையவன். ஒன்பது குடையவன் வந்து பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல சூரியனோட வீட்டில் இருக்கும்போது அரசு வழியில் உத்தியோகம் கிடைக்கும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், நற்பெயர் நற்புகழ் கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு சூரியன் நட்பு வீடு இல்லையா, அதனால நல்லா இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அந்த அளவும் நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா விருச்சிக லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா சகல லாபங்களும் ஏற்படும்.
உம் பா-, சகல பாக்கியங்களும் ஏற்படும். பாக்கி ஸ்தானம், தகப்பன் ஸ்தானம் நல்லா இருக்கும், முன்னேற்றங்கள் ஏற்படும், சூப்பராக இருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பதினொன்றாம் இடம் புதனோட வீடு, சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸ்தான பலம் சூப்பர். பணபர ஸ்தானம்ங்கிற பதினொன்றாம் இடத்துல எந்த கிரகம் நின்றாலும் நன்மை அப்படிங்கிறதுனால ஒன்பது குடையன் பாக்கியாதிபதி வந்து நின்னா திரளான சொத்துக்கள் சேரும், நல்லா இருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்தது பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம். அந்த இடத்துல இருக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒன்பது குடையன் பன்னெண்டாம் இடம் வந்து நின்னா விரயஸ்தானம். ஆறு எட்டு பன்னெண்டுல சந்திரன் மறைஞ்சாலே கஷ்டங்கள் தான். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ பன்னெண்டு ஸ்தானங்கள்ல சந்திர பகவான் விருச்சிக லக்னத்துக்கு நின்னா என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமுத்திக்குங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் என் என்கிட்ட நீங்க பார்க்கணும்னா சோழி பிரசனம், எண் கணிதம், நியூமராலஜி, திருமண பொருத்தம் எது பார்க்கறதா இருந்தாலும் சரி என்கிட்ட நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.